ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு காலையில் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா, காலுக்கு கீழே என்னடா இப்படி என்னமோ மின்னுது அப்படின்னு சொல்லி இப்படி குனிஞ்சு பார்த்தேன். அந்த மின்னறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வைரம் இருக்கும், வைரத்து மேலே சூரிய வெளிச்சம் பார்த்தா எப்படி வரும், அந்த முப்பட்டக கண்ணாடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா ஒரு நத்தைங்க, ரொம்பவுமே அழகான நத்தை, ரொம்ப சின்ன நத்தை. அது உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டியிருக்கிறேன் பாருங்க. இந்த நத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேல் அந்த ஓடு அப்படி இருக்கு, மின்னுது மேல் ஓடு. அதே மாதிரி இந்த நத்தையினுடைய அந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலரு, ரெண்டு கொம்பு, அது அவ்வளவு அழகாக இருக்குங்க. அந்த நத்தை மேலெல்லாம் அந்த உடம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மின்னல், ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு அந்த நத்தையை. அதை தான் உங்களுக்கு இன்னைக்கு படம் பிடிச்சு காட்டியிருக்கேன். இந்த நத்தையை பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன கொழுந்து வெத்தலை இருக்கு பாருங்க, அந்த வெத்தலையை எடுத்து கீழே வச்சு அந்த வெத்தலை மேலே ஏறி வர்ற மாதிரி வச்சு பார்த்தேன். ரொம்பவுமே நல்லா ஏறி வந்துச்சு நத்தை, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனுடைய அந்த மின் கொம்புகள், அப்புறம் அந்த மேல் தோடு எல்லாமே ரொம்ப பள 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 பளன்னு இருக்குது. பாருங்க எவ்வளவு அழகாக அசைஞ்சு வருது அப்படின்னு. இந்த நத்தையினுடைய பேர், இது என்ன வெரைட்டி அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். மறுபடியும் இந்த நத்தையை வந்து இன்னும் யாருடைய கால்லையும் பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அந்த நத்தையை பிடிச்சி ஒரு ஓரத்தில் விட்டுட்டேன். ஏன்னா இவ்வளவு அழகாக இருக்கிற ஒரு நத்தை நம்ம ஒருத்தர் மட்டும் பார்த்தா பத்தாது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த இத்தினூண்டு நத்தை வந்து அந்த ஒரு நொடியில் நம்மளை திரும்பி பார்க்க வச்சது பார்த்தீங்களா, அதுதானுங்க நம்ம கால் பட்டிருக்கும், எதுவுமே படாமல் அந்த நத்தையினுடைய அந்த ஒளி வந்து, அதாவது அந்த க்ளோசிங் தன்மை வந்து நம்ம கண்ணுக்கு பட்டுச்சு. அதனால தான் அந்த நத்தையை வந்து அழுங்காமல் ஒரு இடத்துல பிடிச்சி விட்டோம். இதே மாதிரி தான் நம்ம லைஃப்லேயுமே நிறையா விஷயத்தை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கிறதே இல்லை. ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா பெரிய வெற்றிகள் நம்ம வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி சின்ன விஷயங்களை தேடி தேடி பிரிப்போம், பெரிய வெற்றிகளை பார்ப்போம்.